Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம current affairs தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன கேள்வி அப்படின்னா, சென்னை சென்ட்ரலுக்கு புதுசாக பேர் வைக்க போகிறாங்களாம். என்ன பெயர் மாற்றம், என்ன பேர் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு நாலு ஆப்ஷன் ரேண்டமாக கொடுத்துருக்கேன். ஸோ அதில் சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா M G R, option C M G R, M G Ramachandran, நடிகர் எம்ஜிஆர். ஸோ அவர் தான். ஸோ என்ன இது எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் பெயர் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க ஒரு மெகா கூட்டணி வச்சுருக்கிறாங்கல்ல, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக, தமிழ் மக்களுக்காக நலனுக்காக, இந்திய மக்களுக்காக நல நலனுக்காக இவங்க ஒரு மெகா கூட்டணி வச்சுருக்கிறாங்க. நரேந்திர மோடி, அப்புறம் பிஎம்கே, அப்புறம் ஏடிஎம்கே, இவங்கெல்லாம் கூட்டணி வச்சுருக்கிறாங்கள. ஸோ இந்த கூட்டணிக்கான ஒரு இப்போ ஒரு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து இந்த கிளாம்பாக்கத்தில் வந்து புதன்கிழமை வந்து ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. மோடி வந்து பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ அதில் மோடி தான் வந்து அறிவிச்சிருக்கிறாரு என்ன அப்படின்னா, சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் பெயர் சூட்டப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பேரை வந்து சூட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிடுவாங்க சீக்கிரமாகவே, ஏன்னா எலெக்ஷன் இது இப்போ தான் சேர்ந்துருக்காங்கல்ல. ஸோ பண்ணிவிடுவாங்க, எம்ஜிஆருடைய பேர் வந்து வைக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு மோடி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து செல்கிற இந்த விமானங்கள் இருக்குல்ல, ஸோ அந்த விமானங்கள் வந்து எப்போ வரும் அப்படி போகுன்ற அந்த நோட்டிஃபிகேஷன் போட்டு அந்த அறிவிப்பு அறிவிப்பு பலகை போட்டிருப்பாங்கள்ல, ஸோ அதுவும் வந்து தமிழ் மொழியிலேயே வந்து இதுக்கு மேலே வந்து நாங்கள் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுதாங்க. So thank you thank you so much.